எந்த ஒரு மகர ராசிக்காரங்களை கேட்டாலும் நான் இனி ஒரு ஜென்மம் எடுத்தால் மகர ராசியாக நான் பிறக்கக்கூடாது. நல்ல மனிதர்கள், நல்ல எண்ணம் உடையவர்கள். ஆனால் ஆண்டவன் அவனைத்தான் ஜோதிப்பான். வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, அந்த தடைக்கல் ஒவ்வொன்றும் படிக்கல்லப்பா. தொட்டா குத்தம், உட்காந்தா குத்தம், நிமிந்தா குத்தம், நின்னா குத்தம். மாமியார் உடைச்சா மண்பானை, மருமக உடைச்சா பொன்பானை. ஏழரை வருஷத்துக்குள்ள பெற்றோர்கள் எவரேனும் ஒருவர், அப்படி இல்லை கணவன் மனைவிக்குள்ளே எவரேனும் ஒருவர். நிம்மதியாக சோறு திங்க முடியல. தூக்கங்கிறது நான் பார்த்து பல நாள் ஆகுச்சு சாமி, அது எப்படி இருக்குன்னே தெரியல எனக்கு. முக்கியமாக இந்த சொந்தக்காரங்களால் ரொம்ப அடிபட்டுட்டேன். எந்த விஷயத்தையும் டப் டப்புன்னு மறை ஒளிவு இல்லாமல் பேசக்கூடியவர்கள். பொய் பித்தலாட்டம் இவங்கள்ட்ட மேக்சிமம் இருக்காது. நீங்கள் வாழ பிறந்தவர்கள், இந்த நாட்டை ஆள பிறந்தவர்கள். உன்னால் முடியாது எதுவுமே கிடையாது. வருகிற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய Sanipeyarchi பலன் எப்படி இருக்கும்? வணக்கம். இந்த ஏழரை வருஷம் நீங்கள் ஒரு ஜெயில் வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆமாம், எந்த ஒரு மகர ராசிக்காரங்களை கேட்டாலும் ஆண்டவா நான் இனி ஒரு ஜென்மம் எடுத்தால் மகர ராசியாக நான் பிறக்கக்கூடாது, அதுக்கு நான் ஆடு மாடாக ஏதாவது பிறந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மகர ராசியாக பிறந்தவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்குது. அவங்க எவ்வளவு தான் உழைச்சாலும் போனாலும் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும்னா அவன் கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கணும். உழைச்சி எந்த புண்ணியமும் இல்லாமல் இருக்கும். அப்படியே உழைச்சாலும் அது உங்கள்கிட்ட ஒட்டுமானா ஒட்டாது. சரி, இப்படி பல விஷயங்களை கொண்ட இந்த மகர ராசி நேயர்களுக்கு வருகிற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய Sanipeyarchi பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துருவோம். பொதுவாக இந்த சனி பெயர்ச்சியில் எல்லா ராசியினருக்கும் ஒரு ஒரு விதமாக நான் சொன்னாலும் இந்த மகர ராசிக்காரங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நல்ல மனிதர்கள், நல்ல எண்ணம் உடையவர்கள். ஆனால் ஆண்டவன் அவனைத்தான் ஜோதிப்பான். இந்த ஏழரை வருடம் வந்து இந்த மகர ராசிக்காரர்களை வந்து படாத அவஸ்தை. தொட்டா குத்தம், உட்காந்தா குத்தம், நிமிந்தா குத்தம், நின்னா குத்தம். மாமியார் உடைச்சா மண்பானை, மருமக உடைச்சா பொன்பானை. இந்த மாதிரி கதையாக தான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு போயிட்டு இருந்தது. இந்த ஏழரை வருஷத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் யாராவது பார்த்துங்க போலீஸ் ஸ்டேஷனில் காலடி எடுத்து வைக்காமல் இருந்திருக்க மாட்டீங்க. எதுக்கோ ஒரு விஷயத்துக்கு பஞ்சாயத்துக்காக போயிட்டு வந்திருப்பீங்க, அடித்தடி விவகாரங்களில் போயிட்டு வந்திருப்பீங்க, நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டலில் பணத்தை இழந்திருப்பீங்க. இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஏழரை வருஷத்துக்குள்ளே பெற்றோர்கள் எவரேனும் ஒருவர், அப்படி இல்லை கணவன் மனைவிக்குள்ளே எவரேனும் ஒருவர், அப்படி இல்லை குழந்தைகளில் எவரேனும் ஒருவர் காலமாயிருப்பாங்க. மன நெருக்கடிங்கிறத பண நெருக்கடி கூட அவங்க சமாளிச்சுருவாங்க. ஆனால் மன நெருக்கடி அவங்களால தாங்கிக்க முடியல. இந்த காலகட்டங்களில் வேதனையை சொல்லி அளவும் முடியலை. ஏன்னா அவ்வளவு வேதனை அந்த நபர்களுக்கு. முக்கியமாக இந்த சொந்தக்காரங்களால் ரொம்ப அடிபட்டுட்டாங்க. ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு பார்த்தாலும் அதெல்லாம் தடங்கள். ஏதாவது ஒரு வேலைக்கு போகலான்னு பார்த்தாக்கா அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கொடுத்துருவாங்க, ஆஃபீஸு படியை மிதிப்பாங்க, சார் வேலை இல்லை சார், நீங்கள் வீட்டுக்கு போகலாம். இதே நிலமை தான். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகும்போது நாலு தடவை அஞ்சு தடவை போயிட்டு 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 ஏமாற்றத்தோடு தான் வந்தாங்க. ஒரு வீடு கட்டுனா முடியல, ஒரு நிம்மதியாக சோறு திங்க முடியல, தூக்கங்கிறது நான் பார்த்து பல நாள் ஆகுச்சு சாமி, அது எப்படி இருக்குன்னே தெரியல எனக்கு. ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி போட முடியல, சாப்பாடு கண்ணு முன்னால் இருக்கிறத என்னால் திங்க முடியல, சோறு திங்க மனசு வர மாட்டுது. என் மனசுக்குள்ளே அவ்வளோ வேதனை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல உங்களுக்கு. சரி, உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இந்த மகர ராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள், எந்த விஷயத்தையும் டப் டப்புன்னு மறை ஒளிவு இல்லாமல் பேசக்கூடியவர்கள். பொய் பித்தலாட்டம் இவங்கள்ட்ட மேக்சிமம் இருக்காது. இந்த மகர ராசியாக பிறந்தவங்க, மகராசனை சொல்கிறேன், நீங்கள் வாழ பிறந்தவர்கள், இந்த நாட்டை ஆள பிறந்தவர்கள். உன்னால் முடியாது எதுவுமே கிடையாது. உன்னுடைய சக்தி உனக்கு தெரியலை. நீங்கள் வாழ்க்கையில் இத்தனை காலம் பட்ட கஷ்டங்களுக்கு இது ஒரு விடிவு காலம். வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, அந்த தடைக்கல் ஒவ்வொன்றும் படிக்கல்லப்பா. மனசில் ஒரு உறுதியை வச்சுக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை இந்த ரெண்டரை ஆண்டுகள் நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடமான சகாய சனியாக வருகிறார். ஏழரை ஒளிஞ்சுதுப்பா. வாழ்க்கையில் இதுக்கு மேலேயாவது நான் நம் நல்லா இருப்பேனா அப்படின்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க.
ஐயா, நீங்கள் பட்ட வேதனை போல் வேறு எவரும் படலைங்க. நான் பட்ட அனுபவம், என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த நிறைய நபர்களை வச்சு சொல்கிறேன். மகர ராசிக்காரர்கள் போல் வேதனையில் அனுபவித்தவர்கள் கொஞ்சம் நஞ்சம் பேர் இல்லை. இனி வர காலங்கள் உங்களுக்கான காலங்கள் தான். இந்த ஏழரை வருட காலங்களில் நீங்கள் எவ்வளவு அவமானப்பட்டிருப்பீங்க, எவ்வளவு அசிங்கப்பட்டிருப்பீங்க, எத்தனை பேர்கிட்ட பழி சொல்லு, இழிவு சொல்லு, வெளியில் சொல்ல முடியாத தாக்கமெல்லாம் நீங்கள் தாங்கியிருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பக்கம் மனசில் வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம இப்படி இருந்தோமே, இனி அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க. இந்த உருப்படாத கேஸு ஃபோன் நம்பர்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கட் பண்ணுறீங்க. இனிப்பட்ட காலங்கள் உங்களுடைய தாய் தந்தையர் பேச்சை நடந்து ந கேட்டு நடந்துக்குங்க. உங்கள் மனைவியர் பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் இனி உங்களுக்கு ஏற்ற காலம்தான். முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அந்த மகர ராசிக்காரங்கள் கஷ்டப்படுவாங்கங்கிறது விதி, இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாற்பது வயசுக்கு மேலே அவன்தான் ஹீரோ. அதை நல்லா மனசில் வச்சுக்கணும். இத்தனை காலம் எவ்வளவு வலியோடு இருந்திருப்பீங்க, அந்த வலியெல்லாம் மனசில் வச்சுக்கணும், மறக்கக்கூடாது. இந்த வலியெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெற்றிகளை நோக்கி போயிட்டே இருக்கணும். இனி எவனுக்கு அஞ்சக்கூடாது. அந்த ஆண்டவன் என் பக்கம் இருக்காண்டான்னு நினச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கும். இனி நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக செய்யுங்க. ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக செய்யுங்க. ஒரு திருமணம் நடக்கணுங்கிறீங்களா, தாராளமாக செய்யுங்க. முக்கியமாக இந்த பல பேருக்கு இந்த ஏழரை சனி காலங்களில் திருமணம்னு ஒன்று நடந்திருக்கும். அட்லீஸ்ட் ஒரு நிச்சயதார்த்தமாவது நடந்திருக்கும். அவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து திருமணம் நடைபெறக்கூடிய காலம் இது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டு. இதுபோல் நல்ல நல்ல காரியங்கள்லாம் உங்களுக்கு நடக்குமுங்க. உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் முன்னால் நீங்கள் ஏணியாக வந்து நிற்பீர்கள், அது சத்தியம். நீங்கள் வந்து பொதுவாக யாருக்கும் துரோகம் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிற ஆள் நீங்கள். உங்களை தான் சோதிப்பாங்க நிறைய பேர். இவன் என்ன இளிச்சவயனாக இருக்கிறாங்க, நல்லவன் என்றைக்குமே இளிச்சவயன் தான். அதனால் இனிப்பட்ட காலங்களை நீங்கள் எப்படி போகணும் வர்றதை பார்த்து நடந்துக்குங்க. பண விவகாரங்களில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். சுய ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு தடவை பரிசீலனை பண்ணிக்கணும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பொது பலன்தான், நல்லா மனசில் வச்சுக்கணும். வருகிற சனி பெயர்ச்சிக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னால் உங்களுடைய ஜாதக புக்கை எடுத்துக்கிறீங்க. நேராக நல்ல ஜாதகராக போய் பார்க்குறீங்க. அவங்கள்ட்ட கொடுத்து, ஐயா என் கிரகம் எப்படி இருக்குது, எந்தெந்த கிரகம் சரியில்லை அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான பரிகாரத்தை செஞ்சு குடும்பம் என்னும் வாழ்க்கையை இனிமேல் தான் நீங்கள் தொடங்க போகிறீங்க, நல்லபடியாக வாழணும். இந்த ஏழரை வருட காலங்களில் வந்து பல தவறுகள் செய்திருப்பீங்க, அதெல்லாம் மறந்துடுங்க, தூக்கி போட்டுருங்க. இனி வாழக்கூடிய வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக வாழ்ந்து உங்கள் குடும்பத்துக்காக மட்டும் நீங்கள் வாழுங்க. ஐயா சுயநலமாக சொல்கிறேன், ஒன்று நல்லா கேட்டுக்குங்க. இனி சொந்த பந்தம் அது இது எதுவுமே பார்க்க வேண்டாம். நான் சொல்கிறது வேணால் தவறாக தெரியும், கஷ்டமாக தெரியும், அதான் உண்மை. ஏன்னா பட்டவனுக்கு தானே வேதனை தெரியும். நீங்கள் இனி உங்களுக்கான வாழ்க்கை இது, இனி உங்களுக்காக வாழணும். உன் வாழ்க்கை உன் கையில். அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் உடலில் வந்து பாதிப்பு வரும். இத்தனை காலம் அப்படி இப்படின்னு இருந்தேன்னு கூட இந்த நரம்பு சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி மார்பகம் சம்மந்தப்பட்ட சம் விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு தரித்திரம் நீங்கிடுச்சு புரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டை அலசி விடுற மாதிரி தான், நல்ல நாள் அதுமா ஒரு வீட்டை அலசி விடுவோம் இல்லையா, அதே போல் ஏழரை சனியிலிருந்து நீங்கள் விடுபடுறீங்க. இத்தனை காலம் ரொம்ப சோம்பேறியாக இருந்திருப்பீங்க. இந்த ஏழரை சனியிலிருந்து விடுபடுறது என்பது தரித்திரத்திலிருந்து நீங்குவதாக அர்த்தம். சனீஸ்வர பகவானை மனதார வேண்டி ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள்ளு எண்ணெயில் நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து வர வேண்டும். சிவ ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாடு என்பது நீங்கள் இனிமேல் கண்டிப்பாக செஞ்சு தாங்க ஆகணும். நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், பழைய நிலமை தான். சாமி கும்பிடாதவங்களை பற்றி நான் இங்கே கவலைப்படலை, சாமி கும்பிட்றவங்களையும் நம்பிக்கை உள்ளவங்களுக்கும் தான் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், என்னுடைய இன்னொரு சேனல் மகாலட்சுமி பத்திரப்பதிவு. இந்த சேனல் வந்து பத்திரப்பதிவு சம்பந்தமாகவும் சேமிப்பு சம் சம்பந்தமாகவும் பதிவுத்துறை சம்பந்தமாகவும் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அதோடைய லிங்க்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன், போய் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ அதனால தான் ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.